ஓகே, நிறைய நாளை பிரயம் வந்த நீங்க வீடியோவுக்கு
கனவு வந்தது.
என்ன அம்மா சொன்னால் முட்டையை ஒன்று வேண்டி பொரியுங்க ஒன்று முட்டையை கா
பித்தர் போட்டேன் நான் இதுக்குள்ள. ஹாய்
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன், நீங்க?
அம்மா
அண்ணி
ஓகே, நிறைய நாளை பிரயம் வந்த நீங்க வீடியோவுக்கு
கனவு வந்தது.
என்ன வீடியோக்கு வரேன்.
கனவு கண்டவாம் தாண்ட வீடியோக்கு வர வந்தது இன்றைக்கு வா வந்திருக்கிறா.
ஓ, அவ கனவு கண்ட வழியே தான் வந்தேன், இல்லாட்டி வந்திருக்க மாட்டேன் இல்லைண்ணா.
ம்
என்ன செய்யறது, வராட்டி மட்டும் நீங்க விட்டுடுவீங்களா?
ஓகே, அப்ப இன்றைய தினம் வந்து ஒரு சமையல், அதாவது எங்களோட வீட்டை வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பெஷலான ஒரு சமையல்னு சொல்லாமே நம்ம கொஞ்சம் கூடவா இருக்குது.
சமையல். ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு அதைத்தான் வந்து ஒரு சாப்பிட்டு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட போகிறோம்.
ம்
என்னடா சாப்பிட்ற எல்லாத்தையும் போட போறீங்கன்னு சொன்னா நாங்கள் பகிர்ந்து கொள்வோம் எங்களோட உறவுகளோட.
ஐந்து கொள்வோம் எங்களோட உறவுகளோட நாங்களே அந்த பூவெல்லாம் விழுந்து கொண்டு இருக்குது.
நம்ம இது என்ன இது இல்லையோ? ம், பார்த்தீங்கன்னா மேலே மாங்காய் பூ வந்து விழுந்து கொண்டு இருக்கு.
ம்
மாங்காய் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுறேன். இருக்கு நான் கேட்டேன் தெரியும்.
ம்
ஓகே, அப்போ ம்
அது அங்க போகாது, போகாது,
பூவா
மாங்காய் போவாது ஏன் ஏ
அழுகிடும். அதுக்கு போறது
அழுகிடு
ஆ ஆ நான் மிஷின் இங்கே இருந்து பெப்லைனில் கொடுத்துருவோம்.
பெப்பு லைனில்
ஓகே, அப்போ நாங்கள் இன்றைய சாப்பாடெல்லாம் காட்டுறதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வந்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ
உடனுக்குடன்.
உடனுக்குடன் வரும்.
உடனுக்குடன் பெறும். இப்போ அப்படியே கொண்டு வாங்கோ. ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ன இது அம்மா ரைஸ்ன்னு சொல்லுவோம் என்ன நாங்கள்.
சாப்பாட்டை பார்ப்போம். ஓ நாங்கள் ரைஸ் என்று சொல்லுவோம்.
ஓகே, இது வந்து ரைஸா? ஓகே, இது வந்து சிக்கன் கறி. மற்றது பார்த்தீங்கன்னா சூற மீன்.
இது பருப்பு வெள்ளைக்கறி, பருப்பும் ம்
இங்கே எனக்கு பிடிச்ச மீன் பாருங்க, இதை காட்டும் பாருங்க. சூற மீன் மூன்று பொரியல்.
பருப்பும் கரட்டும் வெள்ளைக்கறி.
ஓ, இது வந்து கணவாய் டபுள்.
இது கனவை
அண்ணி சாப்பிட மாட்டீங்களா போல என்ன?
அவ சாப்பிட மாட்டேன்.
அண்ணி சாப்பிட மாட்டீங்களா?
யாரோ சொன்ன
என்னது?
என்ன இது
நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே பரிமாறுவோம்.
சாப்பிட போடுவோம்.
வாங்கி பாருங்க, வாழை இலையில வந்து தண்ணி எல்லாம் படியாக ஊற்றி எல்லாம் படியாக கழுகியாச்சு. ஓகே, பெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் ரைஸை வந்து போடுவோமா?
ரைஸ் பித்தர் ரைஸ் போட்டேன் நான் இதுக்குள்ள.
அம்மா சொன்னால் முட்டையை ஒன்று வேண்டி பொரியுங்க ஒன்று முட்டையே காணே நான் காங்கொண்டு போட்டு போல இருக்கு.
காங்கொண்டு போட்டுது.
ம்
ஏன் இப்படி போடுறீங்க?
கூட்டிட்டோம்.
குடிட்டு குடிட்டு.
ம் ம்
ம் சரி.
அவரே சாப்பிட முடியல.
ம் சரி, ஓகே.
ம்
பார்த்தீங்கன்னா நாங்கள் ரைஸை வந்து போட்டுட்டோம். அதே சமயம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வருமா, எனக்கு பெரிய பெரிய எனக்கு சின்ன இது பொரியல். இது வந்து அம்மாவுக்கு, இது வந்து அன்னிக்கு.
பருப்பு ரெண்டு பேர் நாங்கள் சாப்பிட்றோம் ரெண்டு பேர்.
ம் இப்படியே பார்த்தீங்கன்னா கறி என்னம்மா கறி எப்படி பார்க்க வாயூர் தான்.
ஓ கறியை விடுங்க.
அம்மா வந்து இறைச்சி வந்து கொஞ்சம் வாங்கினா அம்மாவில் ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது, உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட கூட போடுறது.
உருளைக்கிழங்கு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி,
ஓ கறி நல்ல இதாக வரும்.
ம் ம் இது பார்த்தீங்கன்னா கனவா டவலா பார்க்க வாயெல்லாம் ஊறுதான்.
ம்
சாப்பாடு உங்கள் வாடியோ போட்டோ அங்கே பையங்க அன்னைக்கு
ம் நீ சாப்பிட மாட்டேன்.
அன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க.
ம் சொன்னா சாப்பிட மாட்டேன்.
சரி சாப்பிட மாட்டேன்னு சொன்னதானே அப்படியே பாருங்க, கொஞ்சம் கொண்டு வந்து காட்டுங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேரும் சாப்பிட்ற சாப்பாடு உண்டு.
சாப்பாடு.
ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம் என்னம்மா?
ஓ
ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சரியோ? சரி, அண்ணி ஃபஸ்ட்டுக்கு அன்னைக்கு தான் நம்ம வந்து செய்தது அந்தவா அண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க.
செய்தது சரி, அண்ணி சாப்பிடுங்க.
சும்மா சும்மா சொல்றேன்.
அம்மை அண்ணியின் ஆசைக்காக அம்மா செய்த ஒரு சமையல் விருந்து.
இப்படி தலையங்கம் வச்சா அடி விழும்.
இப்படி தலையங்க வைக்க வேண்டாம், அடி விழுமா.
ஓகே,
நாங்கள் நாளைக்கு சேர்ந்து சாமி எடுப்போம். என்ன சமையல் என்ன நடப்போம்.
என்னங்கோ? ஓ, நாங்களும் வந்து இப்போ வெளியில் போய் எடுக்கிறதானே. இப்போ அடுத்தது வந்து இப்போ தங்கச்சியும் வந்து வீடியோவுக்கு வந்து கொரோனா கனநாளாக வந்து வாரையில் எல்லாரும் வந்து கேட்டபடி ஆனால் கண்டிப்பாக வந்து தங்கச்சியும் வருவா.
ம்
என்னம்மா இப்போ கொஞ்சம் ஆள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறா போல இருக்கு.
ம்
என்ன சாப்பிட்றதுல பிஸியாக இருக்கிறா, அதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. அண்ணியும் இன்றைக்கு வந்திருக்க மாட்டா. அண்ணி இன்றைக்கு பிடிச்சாச்சு அப்படிவா முறைச்சிக்கறின்னு சொல்ல வந்துட்டான்.
ம் நீ அம்மாவோட போனிக்கிறேன்.
ம்
நான் பள்ளையை பூட்டி விட்டேன் அந்த காலை போகாதபடி.
எனக்கு பிடிச்ச இப்போ மீன் இது என்ன சூற மீன் என்னம்மா?
தூரம்.
கூட்டிட்டு திறப்ப கொண்டு ஒழிச்சிட்டேன்.
ம்
ம் சாப்பிட வந்து ஏதாச்சும் ஒரு பொரியல் நாம் இருந்தால் சாப்பிட நல்லா இருக்கும். என்ன சாப்பாடுனாலும்.
சோறுக்கு புட்டுக்கு என்ன என்னத்தை கண்டாம சாப்பிடுங்க.
ம் அண்ணி மீன் எடுத்து சாப்பிடுப்பாங்க.
மீன் வச்சு சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு
மீன் வச்சு சாப்பிடு.
அண்ணி? எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
உண்மையாவோ?
நல்லா இருக்கு. எல்லாரும் கிளம்பி சமைக்கிறாங்களா?
ம் இது வந்து இப்போ எல்லாருமே சமைச்ச சாப்பாடா?
ம் உண்மையிலே எனக்கு பிடிச்ச மரக்கறி தெரியுமோ? கறி மிளகாய் துபாய் பூசணிக்காக போட்டு காய்ச்சி சாப்பிடுவோம்.
சரியா?
எனக்கு மச்சத்தை விட மரக்கறி தான் விருப்பம்.
வேற லெவல் சாப்பாடு.
எனக்கு மச்சத்தை விட மரக்கறி தான் பிடிக்கும்.
சரியா?
ம் பைத்தங்காய், உருளைக்கிழங்கு.
ஏ ஓ, அம்மால அந்த குணமே அதுதான். அம்மா வந்து இந்த ம மச்சமன்றது பெருசான விருப்பம் இல்லை.
மரக்கறி சமைக்க மரக்கறி சமைக்கிறேன்னு சொன்னால் நாலஞ்சு கறி காய்ச்சுவேன்.
ம் அம்மா பிடிச்ச மரக்கறி என்ன?
எனக்கு பிடிச்ச பைத்தங்காய் முதல் பைத்தங்காயும் பிளாக்கொட்டையும்.
ஆ அன்னைக்கு
எனக்கு கடலை கத்தரிக்காய்.
ம் கடலை கத்திரிக்காய்.
இப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோன் வந்தது நின்றுட்டு ம் சாப்பிடுங்கம்மா.
ம்
நான் சாப்பிடுறத பார்க்கலையா உங்களுக்கு?
ஓ ஃபோனுக்கு வந்து விருப்பம் இல்லை போயிட்டு.
விருப்பம் இல்லை நாங்கள் சாப்பிட்றது.
ம் அண்ணிய ஒரு ஒன்றை கேட்போம். சரி அம்மா,
ம்
சரி,
அண்ணியை வந்து ஃபஸ்ட்டு ஓகே. அப்போ நாங்கள் அண்ணியை கேட்போம். அண்ணியை வந்து கேட்போம். இப்போ அன்னைக்கு வந்து பிடிச்சது வந்து அம்மாண்ட சாப்பாடும் உங்களோட அம்மாண்ட சாப்பாடும்.
ரெண்டு பா
அப்படி ஒரு நாளும் கேட்கக்கூடாது.
ஆ
ஏன்னா
ரெண்டு வீட்டுக்கும் கொழி விடுறாரு பார்த்தீங்களா?
அப்படி ஒரு நாளும் கேட்கக்கூடாது. அப்பா அம்மா வா என்ன சொல்ல போறான்னு வா அம்மா வா.
ம் ஆமாம், அம்மா பார்த்தீங்களா கேட்குற கேட்குற காரணமாக இருக்கிற பார்த்தீங்களோ?
நான் என்ன சொல்ல போறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்
ம்
நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்.
ஏ
இதுல ஒன்றுமே சொல்ல மாட்டேன்.
இதுல சொல்ல மாட்டீங்க.
ஏன் சொல்லுங்க பாப்போம். எனக்கு கடை சாப்பாடு தான் விருப்பம்.
ம்
ஆ நான் போட்டு வாங்க பாய்.
சரி கடை சரி கடை சாப்பாடு இருக்கட்டும்.
ம்
நீங்கள் இப்போ விரும்பி சாப்பிட்ற சாப்பாடு தான் நான் கேட்குறோம். கடை சாப்பாடு அது புற சாப்பிட்ற சாப்பாடு எங்களுக்கு பிடிச்சி நாங்கள் இப்போ கடையில் சாப்பிட போகிறோம்னா அதை இணைச்சு சாப்பிட்றது
அண்ணியை வந்து அந்த அம்மா வந்து வாசலில் போவாருன்னு ஒரே.
இது கூடாத கேள்வி நான் கேட்ட கேள்வி.
ம்
சரி ரெண்டு சாப்பாடும் பிடிக்கும் வேணாம்.
அண்ணி அண்ணாவுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன?
ஆ
அண்ணாக்கு புட்டு தான் பிடிக்கும்.
புட்டு உங்களுக்கு
நான் என்ன சமைச்சாலும் சாப்பிடுவேன்.
அதான் என்ன சமைச்சாலும் சாப்பிடுவேன்.
ம்
மேலே அப்படி தான் இருக்கணும். எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு பார்க்கணும். என்ன கலை கூடாதுன்னு சொல்லி ஒன்றையும் கழிக்கக்கூடாது.
நாங்களும் வந்து என்ன சொல்கிறோம், சாப்பாடு வந்து என்ன என்ன தந்தாலும் சாப்பிட வேண்டியா.
ம்
அப்படி அதுக்கான சாப்பாடை தான் சாப்பிட வேண்டியா. வேற வேற மாதிரியான எப்பயும் இன்றைக்கு ஒரு நாள் வித்தியாசமாக இருக்கு. நம்ம சாப்பாடு நல்லா பொரிச்சு ஒவ்வொரு நாள் செய்யுங்க அப்படி.
ம் நல்லா இருக்கும். ஒரு நாள் செய்தும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் என்ன கறிகள் சாப்பிடக்கூடாது.
ம்
நாங்கள் இப்போ கன நாள் தானே சாப்பிட்டு தண்டியும் காட்டியும்
ம் அம்மா கேட்டு நான் வாங்க அம்மா சாப்பிட காட்டுவோம் அம்மா சொல்லுவா, இதெல்லாம் தான் சாப்பிட மாட்டேங்க.
ஆ சாப்பிடணும்.
அப்புறமாக்கு கூடாது.
ம்
ம்
கேட்கும் சூசு சொன்னாலும் கேட்கும், அது போவாது.
காரம் காரம் போவாது.
ம் பார்த்தீங்கன்னா கௌசியன் தான் மீடியோ எடுத்து ஒன்றுங்க.
ம்
பாவம்.
கௌசியன் பள்ளிக்கூடத்தில் வந்துட்டு பள்ளிக்கூடம் எப்படி போடையே நிற்கிறார். சரியோ அண்ணி சாப்பிடுங்க. ம் சோறு போடட்டும்,
சாப்பிடுங்க. இந்த சோறு கொஞ்சம் கொஞ்சம்.
இல்லக்கா, இந்த எனக்கு காணும்.
கொஞ்சம் போடுங்க. ஆமாம்
ஆ
ஐயோ
இல்லை நீங்கள் சாப்பிடாட்டே பிரச்சனை, வீடியோ காணி கொஞ்சம் நேரம் சாப்பிடுங்க.
ம் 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 வீடியோக்கா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க.
என்னால் இதாது. ம் தண்ணியா இருக்கு எனக்கு வார்த்தைங்க.
ஆ குடியுங்க.
இந்தாங்க.
ம்
மேலே வந்து சூற மீன் வந்து பொரிச்சு சாப்பிட்றது கூட நல்லது என்னம்மா.
நல்லா இருக்கும். சூற சூற மீன் பொரிச்சு தான் சிலர் காய்ச்சுறது நல்லா இருக்கும்.
ம் அதே சமயம் வந்து இப்போ என்னென்னா இப்போ தண்ணி குடிக்க தான் எனக்கு ஞாபகம் வந்தது. வடிவா வந்து தண்ணி குடிங்க. இப்போ வந்து முப்பத்தி மூன்று பாசியில் எல்லாமே இருக்குது வெப்பநிலை வந்து.
ம்
அதாவது இப்போ நாங்கள் எடுத்த வீடியோ அங்கே அங்கே சைட்லாம் வந்து ஒரு அன்னைக்கு வந்து ஏழாது நம்ம வெயிலுக்கு நின்று வேலை செய்தபடியாக யாழ்ப்பாணம் கொண்டு போய் இப்போ சரி சொல்லியிருக்கிறோம்.
ம்
சரியா என்ன சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து பார்க்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடைசி கட்டமாக வந்து நாங்கள் முடிப்போம்.
சரி, கடைசி கட்டமாக வந்துட்டுது.
மேலடா வந்து ஃபோன் எல்லாம் வந்து நிற்கிது. அப்போ நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம்.
ஓ, என்ன ஃபோன் நின்று கொண்டு.
அண்ணி வேற என்ன சொல்ல விரும்புறீங்களா அண்ணி?
சரியான்னு சொல்லுங்க மருமகள்.
ம்
ம் இங்கே
நீங்கள் என்ன சொல்ல சொல்லுங்கன்னா நான் என்ன சொல்றேன்?
சாப்பாடை பற்றி சொல்லுவோம்.
என்ன மாதிரி சாப்பாட்டை பற்றி சொல்லுங்க.
என்னோட பாட்டு ஒன்று பாடிக்கோங்க.
அச்சோ
முடிக்கிற டைம் தானே
வேணாம்.
பாட்டு வேண்டாமா?
பாடுவோம் நம்ம இப்போ.
நான் பாடினா இப்போ இந்த உங்களுக்கு சப்ஸ்கிரைபும் வராது.
சரியா? ஓகே, கண்டிப்பாக வந்து இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். சா மறக்காமல் வந்து சாப்பாடை பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்க மறக்காம. ஓகே, சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.